ஆமா.
பாத்தியா பாக்கலையாடா?
ஐயோ ஐயோ,
எங்க பார்த்தா பாத்து பின்னாடி.
நான் சொல்றது கேளுங்க. போல போல. நான் சொல்றது நான் சொல்றது கேளுங்க.
டேய்,
ஆத்திரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க.
என்ன ஏன்டா அப்படி பண்ணன?
ஐயோ, இப்பதான் நீ அழகா இருக்கிற.
ஏம்மா அந்த பொட்டிக்காரரை கொஞ்சம் கவனிச்சு விட்டுமா. துரியோதனா
அம்மா இல்லடி. ஏய்,
அப்படி இந்த பாரா நல்ல சபை எங்கும் நாங்கள் சீராக வந்திருக்கிறோமே.
ஆ ஆமாங்க. உண்மைதான்.
நாங்கள் யார், எங்கள் நாடு என்ன, எங்கள் நகரம் என்ன உனக்கு தெரியுமாடா?
யார் நான் என்ன என்ன
யாரா வயசு போனீங்க?
தேவடியாலு தேவடியாலு தேவடியாலு.
இங்க எங்க குடிக்காத
ஏய், எல்லாம் அடிக்கலான்னு சொத்த காட்டி கிடக்காங்க.
வாடா.
யாரு? எந்திரி சாமி, எந்திரி சாமி, எந்திரி, பால் போ.
அடி நான் வந்தேன் துரிய மண்ணே.
வாடா நாடா. எல்லாம் வர வரைக்கும் சேரு உட்காந்து உட்கார வைக்க அமர வைக்க. சோ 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 தா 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 தா. ஏ அப்பா,
வந்தேன் துரிய மண்ணே.
எல்லாம் ஆம்பளை யாரும் கூப்பிட்டு அவளை. ஐயோ ஐயோ.
டேய், அஸ்தினாபுரத்தை ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்கு வீடுகளை ஒவ்வொரு வீதியை எடுத்துக்கிட்டா ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்கு வீடுகள் இருக்குமா?
ஓய், அஸ்தினாபுரத்தை வீடுகளையும் எடுத்துக்கிட்டா வீடுகளுக்கும் ஆ
அப்படி அந்த நாட்டை டெல்லிமா என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய அண்ணனோ துரியோதனன், நானோ துச்சாதனன், தம்பி உடையான் படைக்கஞ்சான்டா.
ஆண்டு வரக்கூடிய துரியோதனன். ஏ சாமி, நீங்க ரெண்டு பேரும்
பேசுவியா? பேசுவேன்.
சட்டி சுட்டதாடா, கை விட்டதாடா.
ஏய், உன் பொண்டாட்டி கூட்டிட்டு வராங்க. ஏய், உன் பொண்டாட்டி கூட்டிட்டு வராங்க.
ஓ வேணா, அவன் ஏற்கனவே சுத்து கிளப்பிட்டு கிடக்குறான்.
எத்தனை அடி வாங்கிட்டு கிடக்குறான்.
ஏப்பா வாங்க ஐயா, ஐயா இங்க வாங்க. உங்க பேரு துரியோதன மகாராஜா.
அப்படி இதோ
இன்னைக்கு என்ன சமாதிக்கு வந்திருக்கிறீங்க? ஆமா.
ஆ பாஞ்சால நாட்டு
ஏய், ஆ
பாஞ்சாலன்.
பாஞ்சால தேசத்துக்கு பாஞ்சால மன்னன் சுயவர பந்தல் நாட்டிருக்கிறார்.
ஆண்டு வரக்கூடிய ஆமா அந்த பாம்பு கொண்டாந்து.
அதற்காக நாங்கள் அண்ணன் தம்பி அனைவரும் வந்திருக்கோம்.
ஆமா, நான் சொல்றது கேளுங்க.
ஆ ஆ ஆமா
அந்த நிறுவனம் கொண்டாந்து கொடுத்ததே நான் தான். பாஞ்சாலத்துல பாஞ்சாலி கல்யாணம். நம்ம எல்லாம் உலகத்திலே மூ நீங்க தான் பெரிய ஆளு.
ஆமா,
ஏ அண்ணா,
டில்லி கில்லி ஆ ஆ
யாருக்கும் தலை வணங்காத.
ஏ புளிய துரியோதன புளிய.
தேவடியா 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 அடி வாங்குறான் போய்.
வாடிங்க.
போடு தேவடியா, போடு. ஏன் ஏ தூத்தனா சொல்ல சொல்லி காட்டுறாயா? ஏய் போய் தேடி அண்ணா வர மாட்டேன் இல்ல.
டேய், அப்படி அந்த பாஞ்சாலி என்கின்ற மானை நான் அப்படியே அடக்கணும்.
ஆமா ஆமா டேய் ஆ தூக்காத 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 தூக்காத. நான் என்ன சொல்றேன்னா, இங்க நின்று புளுத்திட்டு இருந்தா எவனா தாலி கட்டி போடுவான்.
ஊர்ல பேசிட்டாங்க.
இங்கே நான் போக
என்ன பேசுற?
நான் சொல்றது கேளுங்க. இங்கேயே நான் போயிடுவேன் போயிடுவேன் போயிடுவேன்னா அங்க எவனா என்ன செனாக்கி விட்டுருவான். பல பல எடுக்க போயிட்டே இருக்கலாம். போலாம் பஞ்சாயத்து போலாம்.
அப்படியா அண்ணா?
ஆ போய்
ரகு பேரு கிளம்பலாம்.
படால தேசம் தன்னை தேடிய
ஏன் நீ ஏன் சும்மா இருக்க?
மன்னன்.
தெரியுங்களா?
அடி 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 அடி.
ஏய் ஏய்
டேய்,
வந்த வந்த ராஜர்களே அதான் வாருங்க.
என்னமே கூப்பிட்டா இவனு கூட வருவனா?
எல்லாம் வாருங்கள் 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 வாருங்கள்.
கூத்துக்கு நானு வருவனா? எல்லாம் தூங்குறதுக்கு இடம் இல்ல, தக்காளி சொல்லுது.
யார் இவன்?
நான் தான் இந்த துருபத மன்னன் பாஞ்சால நகரத்தை ஆண்டு வரக்கூடிய
உங்க வீட்டுக்காரர் கூப்பிடாரு, ஏன் தனியா படுத்து கிடக்குற?
ஆகட்டும் தம்பி. அண்ணா, என்ன ஆச்சு உனக்கு?
போ.
அண்ணே, நாய்க்கு பயம், நாய்க்கு பயப்படுறீங்க நீங்க, கவலைப்படாதீங்க.
யாரும் எதுவும் தரலையா? ஆஹா.
இருங்க. பாஞ்சால வந்துட்டீங்களா?
வந்து விட்டோம்.
நான் சொல்றது கேளுங்க. உங்க பேர் என்ன?
துரியோதனன்.
ஒரு பக்கம் வந்த பக்கம் உட்காருங்க. உங்க பேர் என்ன? அந்த பக்கம் உட்காருங்க.
துச்சாதன புலி.
உங்க பேர் என்ன? ஓ, நீங்க தான் நாட்டு அரசரா?
ஏய்
துன்மகன், துன்மகன்.
உங்க பேர் என்ன? கும்பகன்.
ஆமா, அப்படியே கட்டும்.
நீங்க ஒரு பக்கம் அந்த பக்கம் உட்காருங்க. கோபப்பட்டு அந்த பக்கம் உட்காருங்க. நீங்க எல்லாம் பாஞ்சால தேசத்து நீங்க தான்.
ஏய், இவரு வேற நாட்டு மன்னர். இவரு நீங்க என்ன? சேது நாடு, சேது நாடு.
உங்க பேர் என்ன?
ஏது நாடுங்க?
சேது நாடு. உங்களை பாரு பேக் சைடு அதான உட்காருங்க. நீங்களா நீங்களா என்ன ஒரு உள்ளூரா? உள்ளூர் சொல்ல உள்ளூர்ல.
ஏய், கல்யாணத்துக்கு வந்தவங்கடா.
ஓ, கல்யாணத்துக்கெல்லாம் வேடிக்கை பார்க்க வந்தீங்க. அதான் ஜோரா கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க பட்டுங்க.
இல்லைன்னா என்ன சாட்டை எடுத்து போ.
வேணாமா, நான் கடிச்சு போடுவோம் அப்புறம்.
ஏய், ஊருக்கு பெரிய மனுஷன் முதல்ல கூப்பிட்டு அவங்கள கூப்பிட்டு உட்காருடா.
எல்லா ராஜா அமர்த்தாயிடுச்சு.
நாலு பேர் சேட்டை பண்ணல, நம்ம கூப்பிட்டு உட்காருங்க. எல்லாம் நீங்களும் ஆள் வந்து உட்காருங்க.
இல்ல, இங்க வந்து உட்காருங்க வாங்க. எப்ப இருந்தா ஊருக்கு பெரிய மனுஷன் தான் கல்யாணம் பண்ணும். உலக ஐம்பத்தாறு ராஜா ராஜாக்கள் வந்துச்சு. ஊரு பெரும்பெருத்தார கூப்பிடணும் வாங்க. சேர போட்டாங்க.
தோனி காணோம்.
வா, ஏன் நீ தான் நீ பெரிய மனுஷன் வா.
எல்லா நாட்டு அரசர்களும் இங்கு வந்து அமர்ந்திருக்கிறார்கள்.
ஐயா வாங்க சேர.
இருக்கின்றார்.
மகனம் தரித்த மன்னர்கள் முதல்
இன்னும் ஒரு நாட்டு அரசு வரல.
ஆ
இன்னும் ஒரு நாட்டு அரசு வரல. அப்புறம் நான் போய் தூக்கிட்டு போலாம்.
மகடம் தரித்த மன்னர்கள் முதல்
ஆ
உட்காரு உட்காரு.
கொலை போட்ட மாவீரர்கள் எல்லாம்
ஆ
வேணாமா?
இங்கே சுயவர பந்தலில் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆமா.
ஆனாலும் என்னுடைய மகளை அழைத்து வந்து தன்னுடைய கையில
ஆ ஆ
ஏங்க
மாலைகளை கொடுத்து
ஆ
எல்லா ராஜனும் வந்துட்டானுவ. இந்த அங்கு தேசத்தை ஆண்ட கூட இன்னும் வரல. ஆள எங்க இருக்கான்னு தெரியல.
ஏன் வரல?
அவன் என்ன பண்ணி என்ன தூங்கி இருப்பானா?
இப்ப அவன் அந்த அங்க தேசத்தை ஆண்டருக்கு வரான் பாரு, அவனுக்கு நானுங்கிற திமிரு நிறைய இருக்குது.
ஆ கப்பல் வரட்டு பார்க்கலாம்.
அவன் என்ன என்ன பண்றாங்கன்னு சொல்லு. எல்லா தேசக்காரன் தான்.
அவனு வரட்டு பார்க்கலாமே,
இப்ப எப்ப பாஞ்சாலி வில்வலிக்கிறது, எப்ப கல்யாணம் பண்றது?
வரட்டு பார்க்கலாம்.
வரட்ட வரட்ட ஒவ்வொரு
வரட்டு வரட்டு, அவனும் வரணும்ல.
ஆ
மன்னர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
எல்லாம் உட்காரு, எல்லாம் ஒரு பக்கம் உட்காருங்க.
ஆனா வரவர்கள் எல்லாம் வரிசை வரிசை அமர வைக்க வேண்டும்.
ஆமா அம்மா, உங்க பாரு உலகம் அவர் தான் இந்த ஊருக்கு வந்து கவுண்டரே அவர் தான்.
ஏய், ஊர் கவுண்டரு.
ஆமா, அப்படியே இப்ப இந்த ஊருக்கு நாய் பிடிச்ச கவுண்டர் அவர் தான்.
ஏய், நாயத்தை பிடித்து பேச கவுண்டரு.
அப்படியா?
ஆ, ஏய், பெரிய பண்ணைக்காரர்.
இந்த ஊர்ல பன்னி கவுண்டர் அவர் தான். ஆ, பண்ணைக்கார கவுண்டரு.
ஆ,
அவரை வச்சுதான் இன்னைக்கு வேலை சமாசாரம் நடக்குது.
என்ன சமாச்சாரம்?
காலைல ரெண்டாயிரம் சேர்த்து கொடுத்தா அண்ணன் நல்லா இருக்கும்.
போட்டாடே
எல்லாம் வந்துட்டாங்க.
கொடுப்பாரு கொடுப்பாரு கொடுப்பாரு.
போனா கொடுப்பாரா?
ஆ,
கொடுக்கட்டும் கொடுக்கட்டும். உலக ஐம்பத்தாறு தேச மக்கள் வந்துட்டீங்க.
ஏ
ஆமா.
அடுத்த என்ன பண்ணலாம்? அம்மா சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம்.
அனைவரும் சாப்பாடு ரெடி ஆகிட்டே இருக்குது.
எல்லாத்துக்கும் லஞ்சு இடைவேளை லஞ்சு சாப்பாடு போய் அவ வீட்டுல போய் தின்னுட்டு போங்க.
எங்க எங்க சாப்பாடு யார் ஆக்கி வச்சுக்கிறா?
நல்லா கறி மிச்சம் இருக்குதா? ஆட்டுக்கறியா கோழிக்கறி எடுத்தீங்களா? கறி எடுக்கல நீங்களா? கடாய் எடுத்து தின்னுட்டு சக்காலத்துல ரெண்டு காஞ்ச ரொட்டி வாங்கி கொடுத்து காசு கொடுத்து மூடு. நீ பேசாதீங்க. உக்காரு உக்காரு உக்காரு. ஏய் உக்காரு.
உட்காரு.
மகாராஜா எங்கெல்லாம் புளுத்துறீங்க? வாங்க உக்காரு. ராஜா தேசத்தை மதிச்சு நம்ம நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க.
ஆ
வந்திருக்காங்க
வந்த ராஜாக்கள் எல்லாம் உலக டெல்லியில் ஆடக்கூடிய துரியோதனன் வந்திருக்காரு,
ஆமா,
ஆ
எல்லாம்.
துர்ச்சோதன புளுத்தி வந்திருக்கிறாரு.
ஏ புளி.
டேய்
உக்காரு உக்காரு.
சாட்டை எடுத்துருவாங்கடா.
ஏ அப்பா, இவளுக்கு என்ன நீ இவ்வளவு கோவம் வருது இவனுக்கு?
புலிடா அப்படியே.
புளிச்சுட்டு போ.
எங்கடா சாட்டை?
அமைதி அமைதி அமைதி. என்ன சொல்றேன்னா, நீ யாரா இருந்தாலும் அவங்க நம்மளோட கீழேயோ மேலையோ நம்ம மாளிகை தேடி வந்துட்டாங்க.
ஆ சரி, ஆமா,
எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லி எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரும் கூப்பிடுங்க போங்க.
அமர வைக்க வேணும்.
இவர் பேர் என்னன்னு கேட்டு கேட்டு வணக்கம் சொல்லு தனித்தனியா.
ஆ
வந்தன வந்தனமே அனைவருக்கும் வந்தன வந்தனமே.
ஐயா வந்தான்.
உந்தான பாதமாதி வந்தன தான் போயிருந்தேன். உந்தான பாதமாதி வந்தன தான் போயிருந்தேன். ஐயா அரசர்களே,
ஆ
தாங்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்?
போட்டு தூக்கி போட்டு அந்த உட்காருங்க.
நான் துரியோதனன்,
அந்த மாதிரி
ஓ, டெல்லிமா நகரத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதன மாமன்னர்.
டில்லியை ஆண்டு வரக்கூடிய துரியோதன மாமன்னன். ஆமா.
அமருங்கள்.
ஆய்,
ஆனாலும் தாங்கள் யார்?
நானும் அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய துச்சாதன புலி.
ஆ ஆ ஓ, அதாவது துரிய தம்பி நூறு
கரைச்சி ரசம் வைக்கு.
இதுதான் பாஞ்சாலியா?
பேர்களும்.
உக்காரு.
தாதிடி.
ஆனாலும் அவன் அனைவர்களும் அப்படியே வரிசை வரிசை அமர வேண்டும். ஆகட்டும். இங்கு அமரக்கூடியவர்கள் பல நாட்டு அரசர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாமா.
இருந்தாலும் அம்மா, வந்தவர்கள் எல்லாம் வருஷ வரிசையாக அமர வைத்திருக்கின்றேன்.
ஆ ஆ இருக்கின்றேன்.
அதனால என்னுடைய மகளை அது சீக்கிரமாக சென்று பாஞ்சாலி அழைத்து வந்தால் வந்தவர்களுக்கு மரியாதை கொடுத்து அனுமதி அதை செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆகட்டும்.
சீக்கிரம் அழைத்து வா.
ஓஹோ அம்மா,
ஆனால் தாதி
தந்தையர் அழைத்தால் அம்மா தையால் உள்ள அன்னையாரே. தந்தையார் அழைத்தால் அம்மா தையால் உள்ள நாதியாரே. தையால் அதிகாரே. அதனால இங்கே வந்தேன் அன்னையாரே, இங்கே அதனால இங்கே வந்தேன் அன்னையாரே. அம்மா, இன்றைய தினத்தில் சுயவரம் ஏற்படுத்தியிருக்கின்றேன்.
அம்மா தாதிகளா, சரி. ஆஹா சரி.
அந்த சுயவரத்திற்கு ஐம்பத்தைந்து தேச ராஜாக்கள் வந்து அமர்ந்திருக்கின்றார்.
ஆஹா
அவர்களுக்கு தகுந்த மரியாதை கொடுக்க வேண்டும் என்று தந்தை அழைத்து வரும்படி உத்தரவிட்டிருக்கின்றார்.
சரி. ஆஹா தாதிகளா, அப்படியே நம்ம போவோமா?
அதனால் வந்திருக்கிறேன் அம்மா. ஆ ஆகட்டும்.
சுயவரம் தன்னை நாடினார். பாஞ்சாலி மாதி இந்த சுயவரம் தன்னை நாடி, நான் சுயவரம் தன்னை நாடி எனக்கு சொந்த கணவரை தேடி தன்னை அறிவார்த்தை கேட்டு சஞ்சலம் வாலி நடந்தேன். கேளுங்கள் சபையர்களே, தந்தைய வார்த்தை கேட்டு சுயவரத்திற்கு போக வேண்டும்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ
தாதி அழைக்க அப்படி இருக்க ஐம்பத்தாறு நாட்டு மன்னர்களும் ஒவ்வொருவராக வந்து வந்து வரவர்களை வா வா என்று அனைவரையும் அமர வச்சாச்சு.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ
அப்படி இருக்க அஸ்தினாபுரி வந்து அனைவரும் வந்து இருக்கார்கள்.
ஆமா.
அங்க தேசத்தை ஆளக்கூடிய கர்ணன் சபைக்கு வருகின்ற விதங்காங்க.
ஆ.